ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணி எதிரான நான்கு மற்றும் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி கட்டாயம் இந்திய அணி தான் ஜெயிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை கட்டாயம் இந்தியா தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அணியின் முன்னாள் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் லசித் Malinga பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி இது பண்ணால் போதும்பா, வெற்றி உறுதி அப்படின்னு சொல்லிட்டு சில பல ட்ரிக்ஸ்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக ஒரு படு தோல்வி அடைஞ்சாங்கன்னு சொல்லலாங்க தேர்டு டி டுவெண்ட்டி போட்டி. அதுக்கப்புறம் நம்ம லசித் Malinga என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஒரு வலுவான அணியை தான் இது வரைக்கும் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு எப்படியா போட்ட டீமுக்கும் ஒரு பேட் மேட்ச் வரும் தான், அது அந்த போல தான் இந்திய அணிக்கு இது வந்திருக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்தியா கட்டாயம் நான்கு மற்றும் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி வெற்றி பெற்று இந்த சீரீஸை நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஜெயிப்பாங்க. அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்திய அணி என்ன பண்ணுன்னா பேட்டிங் மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் மட்டும் போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா திலக் வர்மா, அபிஷேக் சர்மா நல்ல அதிரடியாக விளையாடுறாங்க. அவங்க கூட சூரியகுமார் யாதவோ இல்லை சஞ்சு சாம்சனோ கூட செஞ்சு யாருன்னா ஒரு பேட்டர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லா போட்டி விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கூட நான் சொல்கிறேன், இந்திய அணி ஒரு வலுவான அணி தான், கட்டாயம் இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை இந்தியா தான் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு லசித் Malinga பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. இந்திய அணி ஒரு வலுவான அணி, தவிர்க்க முடியாத அணியாக வலம் வந்துட்டுருக்காங்க. ஓகே, டி டுவெண்ட்டியில் ஃபார்மேட்டில் மட்டும். பட் இருந்தாலும் இங்கிலாந்து அணி ஈஸியாக விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் நம்ம நாட்டுக்கு எதுக்கு வந்திருக்காங்க, ஜெயிக்கணும் தானே வந்திருக்காங்க, கண்டிப்பாக போராடுவாங்க. ஆனால் தேர்ட் டி டுவெண்ட்டி போட்டி நம்ம தாங்க ஜெயிக்க வேண்டியது. ஹர்திக் பாண்டியாவும் அந்த அக்சர் பட்டேல் கொஞ்சம் ஸ்லோவாக ஆட்டாங்கன்னே சொல்லலாங்க. கொஞ்சம் அதிரடியாக ஆடி இருந்தாச்சு யாருன்னா ஒருத்தர் கண்டிப்பாக இந்த மேட்ச் ஜெயிச்சிருக்கலாம். பட் என்ன எனக்கு எதுமோ வேணுமே விட்டு கொடுத்த மாதிரி தான் தோணுது. பட் நிறைய பேர் கமெண்டில் தான் சொன்னீங்க, ஹர்திக் பாண்டியா வேணும்னே தான் ஆடினார், சரியாக விளையாடலன்னு. அதெல்லாம் இருக்காது, கேம் is game. பிச்சு கொஞ்சம் மாறலாம், ஸ்லோவாக இருக்கலாம், கண்டிப்பாக பேட்டில் கனெக்ட் ஆகல. ஓகே, முடிஞ்சிச்சுங்க, அதெல்லாம் யோசிக்குது வேஸ்ட்டு. அடுத்த போட்டியில் நம்ம தலைவன் mister three sixty degree Suryakumar Yadav யாருன்னா கலக்கினார்னா நல்லாயிருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பட் இந்திய அணி வெற்றி பெறுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இந்திய அணியில் எந்த மாதிரி பிளேயிங் லெவல் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதுவும் பொறுத்து இருந்து பார்க்கணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி வெற்றி பெறுமா பெறாதா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் நல்லா விளையாடுவாங்க உங்களுக்கு கருத்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.